Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நல்லபடியாக பழனியோட கல்யாணம் நடந்து முடிஞ்சிருது. ரொம்பவே சந்தோஷத்தில் வந்து காந்திமதி வந்து ஃபீல் பண்ணி உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல மாப்பிள்ள, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னதுனால மட்டும்தான் அவன் வந்து அந்த பொண்ணோட கழுத்தில் தாலி காட்டினான். ரொம்பவே சந்தோஷமாக மனசுக்கு நிறைவாக இருக்கு, இது போதும் எனக்குன்னு சொல்லிட்டு அங்கே வந்து காந்திமதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு பழனி இன்னும் இருக்கவங்க எல்லாரும் போனதும் அந்த பொண்ணு சுகன்யா மட்டும் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. உடனே சக்திவேல் போயிட்டு, ஏமா சுகன்யா உனக்கு என்ன சொன்னன்றது எல்லாமே ஞாபகம் இருக்குல்ல, எப்படியாவது என்னுடைய தம்பியும் அந்த குடும்பத்தில இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வரணும், அதுக்காக தான் நீ வந்து பழனியை கல்யாணம் பண்ணியிருக்கின்ற விஷயத்த மறந்துடாத, உனக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணுமோ நான் அந்த பணம் எல்லாமே கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்துவேல வந்து சேம் அதே விஷயத்த வந்து சொல்றாங்க. இது கேட்டதுமே சுகன்யா நீங்க கவலையை விடுங்க, இப்ப மாமா மச்சான்னு சொல்லிட்டெல்லாம் உறவு முறை கொண்டாடிட்டு இருக்காங்கல்ல, அந்த உறவு முறையை எப்படி பிரிக்கணுமோ நான் அந்த மாதிரி பிரிச்சு எப்படி பழனியை கூட்டிட்டு வரணுமோ அந்த மாதிரி நான் கூட்டிட்டு வந்துடுவேன், நீங்க கவலைப்படாம இருங்க நல்லா சொல்லி சுகன்யா பேசிட்டு இருக்காங்க. சுகன்யா நினைச்சபடியே எப்படி பழனியை பாண்டியன் கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வர போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.